ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம போட்ட 9 carat gold வீடியோக்கு நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. அதில் சில கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு 9 carat gold அப்படிங்கிறது 37.5% மட்டும்தான் வந்து உங்களுக்கு பியூர் கோல்டு இருக்கும். மீதி சில்வர் காப்பர் இருக்கிறதுனால கண்டிப்பாக கலர் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. 9 carat gold நகையை பேங்க்லேயோ இல்லை சேட்டு கடையிலையோ வச்சு நீங்கள் வந்து பணமாக வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக இப்போதைக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ ரீவேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த கடையில் வாங்குறீங்களோ, அதாவது சரவணா ஸ்டோரில் வாங்குனீங்க அப்படின்னா அந்த நகையை வந்து கொண்டு போய் கொடுக்கும்போது அன்னைக்கு உண்டான 9 carat gold என்ன ரேட்டோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வாங்குற தங்க நகையில் எவ்வளோ கிராம் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல கால்குலேட் பண்ணி எடுத்துப்பாங்க. அடுத்தது 9 carat gold நகைகளுக்கு நமக்கு வேஸ்டேஜ் கிடையாது, மேக்கிங் சார்ஜ் உண்டு. மேக்கிங் சார்ஜ் பொறுத்த வரைக்கும் பர் கிராமுக்கு 1000 ரூபாயில இருந்து 1300 ரூபாய் வந்து பே பண்ணணும். ப்ளஸ் ஜிஎஸ்டியும் போட்டு நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வாங்குற 9 carat gold நகைகளுக்கு ரிப்பேரோ இல்லை ரீபாலிஷோ பண்ணும்போது அதுக்கும் எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் சார்ஜ் பண்ணி பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். 9 கேரட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆன்லைன் ஃபெசிலிட்டி கிடையாது, டேரெக்டாக விசிட் பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். டி நகரில் இருக்கக்கூடிய saravanaelite showroom போய் பாருங்கள், எக்கச்சக்கமான கலெக்ஷன் அவைலபிளாக இருக்குது.